இந்து மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் மலைக்கோட்டை தர்மா, மாநில இணைச் செயலர் ஆசை தம்பி, கடலூர் தேவா, தூத்துக்குடி வசந்த், தொழிற்சங்க தலைவர் ராம்ஜி. தொடர்ந்து தமிழகத்தில் இந்து தெய்வங்களையும் இந்து கலாச்சாரத்தையும் தொடர்ந்து இழிவுபடுத்திக் கொண்டு திராவிட கூட்டங்கள், கம்யூனிஸ்ட் கூட்டங்கள் தொடர்ந்து பல வண்ணங்களாக செயல்பட்டு வருகின்றன. அதற்கு உதாரணமாக தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை கட்சிகளோட மாநில தலைவர், அவர் தொடர்ந்து இந்து தர்மத்தையும் இந்து தமிழர் கலாச்சாரத்தையும் தொடர்ந்து இழிவுபடுத்தி வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் எங்களுடைய முருகப்பெருமானுடைய ஆறுபடை முருகனான அவரிடம் வந்து நாங்கள் வேண்டிக் கொள்ள வருகிறோம். அவர்களுக்கு திருமாவளவன் அவர்களுக்கு நல்ல புத்தியை தர வேண்டும், அல்லது அவரை சூரபத்மனை வதம் செய்தது போல் அவரை அழிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆனை முருகனிடம் வந்து மருதமலை முருகனிடம் பெருமானிடம் வேண்டிக் கொள்ள வந்திருக்கிறோம். அதே போல் திருமாவளவனிடம் நாங்கள் சில கேள்விகள் கேட்கின்றோம். சிவபெருமானுக்கு பிறந்தது முருகப்பெருமான், விநாயகப் பெருமான் என்றார். தமிழ் கடவுள் வந்து முருகப்பெருமான் என்றார். விநாயகப் பெருமான் வடநாட்டு கடவுள் என்றார். வடநாட்டு கடவுள் என்று சொல்லுவது நாங்களா சொல்லுகின்றோம், அவர்களா சொன்ன. அதே போல தான் வந்து அந்த புக்கில் பற்றி என்ன சொன்னார்? சமஸ்கிருதி மனுஸ்திருதி என்று மனு தர்மத்தை பற்றி சொல்கிறார். அந்த மனு தர்மத்தில் அவர் படித்த மனு தர்மத்தில் தான் சொல்கிறார். யாரோ எழுதி இங்கிலீஷ் ஆங்கிலக்காரன் எழுதுகிற மனு தர்மத்தை பற்றி தான் சொல்கிறாரு. எங்களுடைய மனு தர்மத்தினுடைய எங்களுடைய நேருக்கு நேராக இல்லை எங்களுடைய மாநில தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் உடன் நேருக்கு நேராக விவாதிக்க அவர் தயாரா? அந்த கேள்விக்கு இதுவரைக்கும் இன்னும் பதில் இல்லை. அதற்கப்புறம் இவர் வந்து ஒரு அப்பனுக்கு பிறந்தது அப்படின்னு ஒரு பழத்துக்காக சண்டை போட்டார். இவர் போல் பல்வேறு 3 கோடி ரூபாய் மோசடி செய்து கவிதா என்ற பெண்ணை ஏமாற்றி கற்பழித்தி ஒரு குழந்தையை கொடுத்து வந்தாரே கோயம்புத்தூரில், அதை மறந்து விட்டாரா அவர்? ரெண்டாவது வந்து அவருடைய தாழ்த்தப்பட்ட ஊரில் பொம்மநாயக்கம்பட்டி வந்து துலுக்கம்பட்டி என்று மாற்ற வந்தார், அதற்கு இவராக குரல் கொடுத்தாரா? இல்லை, தேவேந்திர குல வேளாளர் என்று மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் இருந்து எஸ்சி தொகுதியிலிருந்து நாங்கள் விலக வேண்டும், எங்களுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் சமுதாயத்தில் வந்து வேணும்னு அதற்காக போராடினாரா? இல்லது அவருடைய அக்கா வந்து ஒரு கிறிஸ்டின், இவர் கிறிஸ்டின்றாரு. அடுத்து வந்து இவர் இந்து தொகுதியில் எப்படி ரிசர்வ் தொகுதியில் வந்து எப்படி வந்து நின்றுருந்தாரு? அதனால வந்து அவர் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போல் வந்து 10-15 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேர் ஈரா திருமாவளவன் தான் நாங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ பார்த்தா தொல் திருமாவளவன்றாரு. இவர் வந்து ஈராங்கிற ஒரு அப்பனுக்கு பிறந்தாரா, இல்லை தொல்ங்கிறது தொல்காப்பியங்கிற ஒரு அப்பனுக்கு பிறந்தாரா? இவருக்கு யாருக்கு எந்த அப்பனுக்கு இனிஷியல் வச்சிருக்காரு எங்களுக்கே தெரியல. அதனால் வந்து முருகப்பெருமானிடம் லாஸ்ட்டு பதமாக நாங்கள் வந்து அவருக்கு எவ்வளோ திருந்துவார்னு பார்த்தோம், அது முடியல. இருந்தாலும் முருகப்பெருமான்கிட்ட வந்து அவருக்கு நல்ல பத்தியை கொடுத்து அவர் வந்து திருமாவளவன் வந்து அதையும் மீறி இந்து தர்மத்தை தொடர்ந்து இழிவுபடுத்தி பேசினால் அவரை வதம் செய்ய வேண்டும் முருகப்பெருமானிடம் நாங்கள் வேண்டுகோளை வந்திருக்கோம்.
இந்து பெண்களை பற்றியும் இழிவாக பேசுகிறார்.